நானும் எடுத்து தான் போட்டுக்கிறோம், நானும் எடுத்து தான் போட்டுக்கிறோம். என்ன பேசுகிற பிரதர்? இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடக்குது பன்னெண்டு மணிக்கு. அதான் இவர் மினிஸ்டர் மூணு மினிஸ்டர் தலைமை.
போராட்டமாக இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைத்து பணிகளையும் புறக்கணித்து அலுவலக வாயிலில்
முழுமையான போராட்டம், வாழ்வாதார போராட்டம், வாழ்வை நிலைநிறுத்தும் போராட்டம், முதல் கட்ட போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், இரண்டாம் கட்ட போராட்டம், காத்திருப்பு போராட்டம், எத்தனை எத்தனை போராட்டம், பல்வகை போராட்டம். நாங்க என்ன கேட்கின்றோம்? நாளும் கிழமை பார்க்காம உழைக்கின்ற வர்க்கத்துக்கு உரிமைதானே கேட்கின்றோம். உழைக்கின்ற வர்க்கத்துக்கு உரிமைதானே கேட்கின்றோம். பத்து வருடம் இருபது வருடம் பணியாற்றிய பின்புதானே பதவி உயர்வு வருகிறது. அதில் கூட பாரபட்சம் பார்க்கும் இந்த அரசாலே, அதில் கூட பாரபட்சம் பார்க்கும் இந்த அரசாலே பதவி உயர்வு எட்டா கனியாய் இருக்கிறதே இருக்கிறது. பத்தாம் வகுப்பு அளவு என்ற போது, பதவி உயர்வு என்ற போது, பட்டதாரி என்ற பட்டதாரி என்ற மடம் தானே மடம் தாய் மனப்பான்மையேன் மடம் தாய் மனப்பான்மையேன் அலுவலக உதவியாளர் முதல் வட்டாட்சியர் நிலை வரை வேதம் ஏதுமின்றி பணி செய்யும் வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கடிகாரத்துக்கு மட்டும் உண்டு. வருவாய்த்துறை பணியாளர்களுக்கு நேரம் என்பது இல்லையே, நேரம் என்பது இல்லையே. நீண்ட நாள் கோரிக்கையான
நீண்ட நாள் கோரிக்கையான
நீண்ட நாள் கோரிக்கையான நாற்பது வருட கோரிக்கையான நாற்பது வருட கோரிக்கையான
நீண்ட நாள் கோரிக்கையான நாற்பது வருட கோரிக்கையான நாற்பது வருட கோரிக்கையான
மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வரலையே வரலையே
மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வரலையே வரலையே. அறிவிக்கவில்லை. இது இந்த போராட்டத்திற்கு நாம் நம்மை அழைத்து சென்றுள்ளார்கள். மேலும் இந்த போராட்டத்தை தூக்கி வைக்கும் விதமாக தற்போது இங்கு
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாநில மைய முடிவின்படி தற்போது வேலூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே மூன்று கட்ட போராட்டங்களை பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது பதிமூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று காலை ஒன்பது முப்பது மணி மணி அளவில் துவக்கப்பட்ட இந்த உண்ணாவிரத போராட்டமானது அரசின் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் மிக எழுச்சியுடன் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தின் முக்கிய கோரிக்கைகளாக தற்போது மேம்படுத்தப்பட்ட ஊதியம், இருபத்தி நான்கு மணி நேரமும் வருவாய்த்துறை அலுவலர் சங்க சங்கத்தைச் சேர்ந்த ஊழியர்கள் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் அனைவரும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த பணிக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க கிடைக்கிறது என்றால் அது இல்லை. தற்போது அந்த அந்த ஊழியர்களுக்கான மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்கப்பட வேண்டும். அடுத்ததாக அதுக்கான அரசாணை கூப்பிட்டு வழங்கப்படாத பட்சத்தில் வருங்காலத்தில் இரண்டு கட்ட போராட்டத்தை தமிழ் தமிழக தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் அறிவித்துள்ளது. இந்த கோரிக்கைகள் பத்து அம்ச கோரிக்கைகளை கூப்பிட்டு நமது நம் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேச வேண்டும் என்று இந்த உண்ணாவிரதத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி அழைக்கவில்லை என்று வருகின்ற இருபத்தி ரெண்டு முதல் நாங்கள் அலுவலகத்துக்கு சென்று காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவோம். அதன் பின்பும் அழைத்து பேசவில்லை என்றில் நாங்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளோம் என்று இந்த உண்ணாவிரதத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.